ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி வந்து குடல் வந்து வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பாருங்கள், கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேம்மா. எண்ணெய் ஊற்றின உடனே நம்ம என்ன பண்ணணும், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுருவோம். போட்ட உடனே நம்ம வந்து வெங்காயம் தள்ளிடலாம். வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேம்மா, பெருசாக ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை தள்ளிடலாம். இது பாருங்கள், இது நல்லா வதங்கணுமா, இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இது இங்கே பாருங்கள், நமக்கு குடல் குழம்பு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு நமக்கு. அடுத்து குடல் வறுவல் பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் அப்படியே நம்ம குழம்பு வச்சுருக்கோம். சூப்பரான குழம்பு. இது வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அப்புறம் இன்னொரு டைம் செய்யும்போது நான் உங்களுக்கு போடுறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கம்மா, நல்லா வதங்கணும் வெங்காயம். நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கேன் நான். அது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அதை போட்டிருக்கலாம். இங்கே பாருங்க, நமக்கு வெங்காயம் வதங்கினது இது போதும். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வெங்காயத்தோடு வந்து நல்லா போட்டு வறுக்கணும். அதை வந்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடலை வந்து வேக வச்சு வச்சுருக்கோமா, அதை எடுத்து நம்ம இதில் போட போகிறோம். நமக்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சுமா. கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்க குடலை வந்து இதில் வந்து போட்டுருவோம். இப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இதை நல்லா வதங்கணுமா. நான் வந்து உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து மிளகுத்தூள் ஒண்டி போட்டால் போதும் காரத்துக்கு. காரம் காரம் நமக்கு இன்னும் வேணும், பத்தலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாமா. அவ்வளோதான். இது அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகணுமா. இது இங்கே பாருங்கம்மா, நல்லா வதங்கிக்கிட்டே இருக்குது. இதை நல்லா சுருள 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 நல்லா வதக்கணுமா. இது வதக்க வதக்க தான் நமக்கு வந்து சூப்பராக இருக்கும் குடல் வறுவல். ரொம்ப நல்லா இருக்கும்மா. நல்லா ரோஸ்ட் ஆக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறம் நம்ம மிளகுத்தூள் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாம்மா. சூப்பரான ஒரு குடல் வறுவல் நமக்கு ரெடி ஆகிடும்.
அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அடி பிடிக்காமல் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், வறுக்க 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 நமக்கு எவ்வளோ ரோஸ்ட் ஆகுது. இப்போ நம்ம ஒரு மிளகுத்தூள் போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாம்மா. இங்கே பாருங்கள், மிளகுத்தூளை வந்து போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான் நமக்கு. கொத்தமல்லி அதையும் போட்டுருவோம். சூப்பரான ஒரு குடல் வறுவல் நமக்கு ரெடிமா. சூப்பராக இருக்கும்மா இது. செஞ்சு பாருங்கள். குழம்பு வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். இவ்வளோதாம்மா. நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி பாருங்கள். நல்லா சுருள சுருள நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சுமா. அவ்வளோதான், இறக்கிட வேண்டியதுதாம்மா. நம்ம கம கம கமன் குடல் வறுவல் ரெடிமா. நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கம்மா, நமக்கு சூப்பராக நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். குடல் குழம்பு ரெடிமா. இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் நான் ஸ்டவ்வை. அடுத்தது குடல் வறுவல் ரெடிமா. வச்சு கொடுத்தாச்சு, அதனால் கம்மியாக இருக்குது. குடல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அடுத்தது இங்கே பாருங்கள், கம கமன்ட்டு நல்லா ஒரு ரசம் ரெடி ஆகிருக்கு.